நான் உங்கள் சரவணன். இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 9ஆம் வகுப்பு அறிவியல், அலகு 9 அண்டம். பாடச்சுருக்கம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாடச்சுருக்கம். அண்டத்தின் அடிப்படை கூறுகளாக உள்ள விண்மீன் திரள்கள் கோடிக்கணக்கான விண்மீன்களின் தொகுப்பு ஆகும். பெருவெடிப்பு எனப்படும் மாபெரும் வெடித்தல் நிகழ்விலிருந்தே இவ்வண்டம் தோன்றியிருக்கலாம் என்று அறிவியலாளர்கள் எண்ணுகின்றனர். தோற்றத்தை பொறுத்து சுருள், நீள்வட்ட மற்றும் ஒழுங்கற்ற விண்மீன் திரள்கள் என அவை வகைப்படுத்தப்படுகின்றன. சூரியன் மற்றும் அனைத்து கோள்களும் பால்வெளி வீதி விண்மீன் திரளில் உள்ளன. கற்பனை வடிவத்தையோ அர்த்தமுள்ள தோற்றத்தையோ நினைவுறுத்தும் விண்மீன் தொகுப்பு விண்மீன் குழுக்கள் எனப்படும். சூரியன் மற்றும் அதை சுற்றி இயங்கும் வான்பொருட்கள் சூரிய மண்டலம் எனப்படும். சூரியனிலிருந்து சரியான தொலைவில் இருப்பதால் பூமியில் சரியான வெப்பநிலை, நீர் இருப்பு மற்றும் சரியான வளிமண்டலமும் ஓசோன் படலமும் உள்ளன. அதிநீள்வட்ட பாதையில் நம் சூரியனை சுற்றி வரும் தூசு மற்றும் பனி நிறைந்த பொருட்களே வால் விண்மீன்கள் எனப்படும். ஒரு சுற்றுப்பாதையில் கோளை சுற்றி வரும் பொருள் துணைக்கோள் என்றழைக்கப்படும். அறிவியல் ஆய்வகமாகவும் வானோக்கு நிலையமாகவும் செயல்படும் வண்ணம் பன்னாட்டு விண்வெளி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் முக்கிய நோக்கம் விண்ணில் ஆய்வுகளை மேற்கொள்ளும் பன்னாட்டு ஆய்வகமாக செயல்படுவதாகும். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.